என்ன ஒரு சொகுசான வாழ்க்கை. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணாட்டி இந்த வாழ்க்கைலாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குமா? டீ குடிச்சது ஒரு குத்தமாமா? டீ குடிக்கிறத பற்றி சொல்லலாம் நீ. எப்பா என்ன டீயே குடிக்கலாமா? பெட்ரூம் ஃபுல்லாக புதுசாக பண்ணீங்களோ இந்த இதெல்லாம்? எந்த இது? இந்த வால் ஹேங்கிங்கு, இந்த சைடில் தொங்குற பூவு, விளக்கு, அது என்ன பின்னாடி காரெல்லாம் வச்சுருக்கீங்க? ஏன் வச்சா என்ன? அப்படி சொல்லலாம் நீ. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்க நீ. என்ன இவ நடவடிக்கையே சரியில்லையே, அமைதியாக பேசுகிறாளே. உங்கள் பின்னாடி ஒரு மஞ்சள் கலர் கார் இருக்குல்ல நீ, அது எனக்கு வேணும். நான் போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கிறேன். அதானே பார்த்தேன், என்னடா அமைதியாக பேசுகிறான்னு. ஏம்மா வரப்பெல்லாம் எதையாவது எடுத்துகிட்டு போகணுமா உனக்கு? இது என்னோட வீடு, போனால் போகட்டுமேன்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்கு ஓவராக சீன் போடாதீங்க. நான் போகிறப்ப தூக்கிட்டு போயிடுவேன். வர்றப்பெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துட்டு இருக்க முடியாது. கிளம்புடி. நீ என்னடி சொல்கிறது என்னைய கிளம்புன்னு? இது என் வீடு. இது ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்த சீதனம் இல்லை, இது எங்கள் அண்ணன் சம்பாதிச்சது, புரியுதா? அதில் எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது. ஏம்மா எல்லா உரிமையும் இருக்குன்னா இங்கே இருக்க வேண்டியதுதானே? அம்புட்டையும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அங்கேயும் போகிற? வாயை பாரு. எங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ அழகான பொண்ணுங்கெல்லாம் வந்தாங்க தெரியுமா? கடைசியில் எங்கள் அம்மா தான் சொன்ன பேச்சை கேட்காம ஒன்றை போய் கட்டிட்டு வந்தாங்க. அமைதியான பொண்ணு, நல்லா படித்த பொண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் நீ வாயை கிழிக்கிற. கிழிஞ்ச வாய்களுக்கெல்லாம் வாய் கிழிச்சு தான் ஆகணும், புரியுதா? எம்மா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்க முடியல. இவ ஓவராக பண்ணிக்கிட்டு திடீரா. இவளுக்கு இரு இருடி வச்சுக்கிறேன் உனைய. பைத்தியம். அதுவும் வந்துச்சு பேசிச்சு, அப்புறம் அதுவே அழுதுட்டு போகுது. போய் என்னென்னத்தை பற்ற வைக்க போகிறாலோ பரட்டை. ஒரு டீயை குடிச்சது.